நாடாளுமன்ற தேர்தலில் கூட பல தொகுதிகளில் அட்ரஸே இல்லாத ஆட்கள்லாம் வந்து 3, 3, 4 இடங்கள்ல தேர்தல் ஆணையத்தில் பதிவு செஞ்சு வாக்காளர் அட்டையும் வச்சிருக்காங்க அப்படின்னு ராகுல் காந்தியும் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு இது இந்தியா முழுவதும் பேசப்பட்டிருக்கு.
தரமாட்டாங்க, பேரை தருவாங்க. 60 லட்சம் பேர் நீக்கப்பட்டார்கள்ங்கிற அந்த பெயரை தான் வெளியிடுவாங்களே தவிர அது சட்டத்தில் இருக்குது. ஒரு அந்த 1960 அந்த எலெக்ஷனுடைய ஆக்டில் சட்டத்தில் என்ன இருக்குன்னு கேட்டால் அதை அந்த குடியரசு துணைத் தலைவர் கூட சொன்னார்ல, இந்த ராஜினாமா பண்ணார். கேட்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பொதுமக்களுக்கு கொடுக்க தேவையில்லைங்கிற அந்த தேர்தல் கமிஷன் வந்து மக்களுக்கு பயப்படணும். நான் என்ன வேணாலும் செய்வேன்னு நினச்சிக்கிட்டு இருக்க உன்னை உனக்கு மேலே பெரிய ஆளுக்கு நாங்கள் தான். இதுக்கு ஒரே தீர்வு என்னன்னு கேட்டால், அந்த ஆதார் அட்டை கொண்டு வந்தவர்களையும் நீக்கிற அளவில் உறுதியாக இருந்தார்களே ஆனால் இப்படி ஒரு ஜனநாயகத்துக்கு வந்தது கிடையாது. அது போக
Matrukural நேயர்களுக்கு இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் ஜெயினுல் அப்தீன் அவர்கள் நம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள். நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். 60 லட்சம் வாக்காளர்கள் பீகார்ல நீக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் வந்து துணை முதல்வராக இருக்கக்கூடிய அவருடைய இது வந்து 2 வாக்குகள் இப்பவும் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. அதே போல நாடாளுமன்ற தேர்தலில் கூட பல தொகுதிகளில் அட்ரஸே இல்லாத ஆட்கள்லாம் வந்து 3, 3, 4 இடங்கள்ல தேர்தல் ஆணையத்தில் பதிவு செஞ்சு வாக்காளர் அட்டையும் வச்சிருக்காங்க அப்படின்னு ராகுல் காந்தியும் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு இது இந்தியா முழுவதும் பேசப்பட்டிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வரும் ராகுலுக்கு பின்னாடி அதில் நாங்கள் நிற்ப உறுதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது குறித்து எதிர்கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாலும் கூட தேர்தல் ஆணையம் வந்து நாங்கள் ஓப்பனாகவே எதையுமே வெளியில கொடுக்க மாட்டோம், அப்படி இது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்போ தேர்தல் கமிஷன் நடவடிக்கைகள் வந்து ரெண்டு தப்பு செய்கிறாங்க.
ம்
ரெண்டு விதமான தப்பு. ஒன்று வந்து வாக்காளர்களை நீக்கிறது, இன்னொன்று வந்து இல்லாதவனை வாக்குகளை சேர்க்கிறது.
ம் ம்
நீக்கிறது என்னன்னு கேட்டால் அவன் bjpக்கு போட மாட்டாங்கிற மாதிரியான ஆட்கள்லாம் நீக்கி விட்டுறது.
ம்
bjpக்கு போடுவதற்காக வேண்டி போலி வாக்காளர்களை சேர்க்கிறதுங்கிற ரெண்டு வகையான தப்புகளை அவங்க செய்கிறாங்க.
ம்
பீகாரில் செஞ்சது வந்து நீக்கிற வேலை, கர்நாடகாவில் வந்து சேர்க்கிற வேலை செஞ்சுருக்கிறாங்க. நீக்கிற வேலை வந்து எப்படி 60 லட்சம் பேர் வரைக்கும் அவங்க வந்து நீக்கியிருக்கிறாங்க, வாக்காளர் இல்லைங்கிறாங்க.
ம்
60 லட்சம் பேருங்கிறது 8 கோடி வாக்காளர், 7 சில்லறை தான் பீகாருடைய வாக்காளர்கள்.
ம்
ஒரு 7, 7.75, 8ன்னு வச்சுக்கிடுவோம். 8 கோடி வாக்காளர்களில் 60 லட்சம்ங்கிறது எவ்வளோ பெரிய நம்பர்.
ம்
அப்போ ஒரு 7% அளவுக்கு நீங்கள் 100 பேருக்கு ஒரு 7 பேர் நீக்கலாம்.
ஆமாம். ம்
அவ்வளோ பெரிய நம்பர், லார்ஜ் நம்பர் வந்து வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறாங்க.
ம்
சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு நடக்குது. அந்த வழக்கில் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த முதல்ல இந்த சேர்க்கிற விஷயத்தை நீக்கிற விஷயத்தை முடிச்சுட்டு சேர்க்கிற ரெண்டாவது வரும். நீக்கிற விஷயமாக அதை நீக்கி இருக்கிறாங்கல்ல, இது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் வரும் பொழுது தேர்தல் கமிஷனுக்கு என்ன செஞ்சாங்கன்னா, அந்த 60 லட்சம் பேருடைய டீட்டெயிலை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
60 லட்சம் பேர் நீக்கணும் சொல்கிறாங்கல்ல, நீனும் சொல்கிறீங்கள, அந்த 60 லட்சம் பேருடைய முழு டீட்டெயில் எங்களுக்கு தரணும் அப்படின்ட்டு கோர்ட்லேருந்து ஆர்டர் பண்ணுறாங்க, நோட்டீஸ் அனுப்புகிறாங்க.
ம். ம்.
தேர்தல் கமிஷன் என்ன பதில் அனுப்புகிறாங்கன்னு கேட்டால், யாருக்கும் தரணுங்கிற சட்டத்தில் அப்படி இடம் இல்லை, நாங்கள் வந்து முழு டீட்டெயிலாம் தரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல. ம்.
அந்த முழு மனு என்னன்னு எனக்கு தெரியலை. செய்திகளில் வந்து இவ்வளோ தான் வந்திருக்குது. செய்திகளில் பார்த்த வகையில் நாங்கள் தரமாட்டோம், தருவதற்கு கேட்குறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த தேர்தல் விதியில் அப்படி இருக்கான்னா அப்படி இல்லை. இப்போ தப்பாக வந்து தேர்தல் கமிஷன் அதை வந்து வளைக்கிறாங்க.
ம்.
தேர்தல் கமிஷனுடைய விதியில் வந்து இப்போ என்னை பற்றிய விவரம் வந்து ரகசியமானது, அதை யாருக்கு வேணாலும் பரவலாக கொடுக்கக்கூடாதுன்னு பொதுவான ஒரு சட்டம் இருக்குது.
ம்.
தேர்தலுக்கு மாத்திரம் இல்லை, ஒவ்வொரு மனிதனுடைய ப்ரைவசி இருக்குல்ல, அந்த ப்ரைவசியை வந்து பப்ளிக் ஆக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டம் இருக்கிற காரணத்தினால அந்த வாக்காளர் சம்பந்தமான விவரங்களை வந்து அவங்க வந்து அந்த அந்த ஓரலாக அந்த பேரை மட்டும்தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
உதாரணமாக இஸ்மாயில் வாக்காளர்னா அவர் இஸ்மாயில் நீக்கப்பட்டார்னு போட்டுருவாங்க.
ம்.
இஸ்மாயில் யார், அவர் எதுக்கு நீக்கப்பட்டார், அவர் என்ன தாக்கல் பண்ணார், என்ன ஆவணம் சரியில்லை, யார் பரிசீலித்தா, எதன்படி முடிவு எடுத்தாங்கன்னு அதுக்கு பின்னாடி விவரங்கள் இருக்கும்.
ம்.
அதை போட மாட்டாங்க, தரமாட்டாங்க, பேரை தருவாங்க.
ம்.
60 லட்சம் பேர் நீக்கப்பட்டார்கள்ங்கிற அந்த பெயரை தான் வெளியிடுவாங்களே தவிர டீட்டெயில் யாருக்கும் ஒரு காரணம் வேணும்ல.
டீட்டெயில்ஸ் இருக்கு. ம்.
என்னை நீக்கினதா சொன்னாங்கன்னா என்னை நீக்கினது மட்டும் அங்கே இருக்கும்.
ம்.
நான் வந்து வாக்காளர் இல்லை அப்படிங்கிற நான் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். நான் எதுக்கு வாக்காளர் நான் இல்லை, எதுக்கு அவன் என்னை நீக்கின அப்படின்னு விவரத்தை கேட்டால் இதை ப்ரைவசி, இதை பப்ளிக்கில் நாங்கள் தரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்படி சட்டத்தில் இருக்கான்னு கேட்டால் அது சட்டத்தில் இருக்குது. ஒரு அந்த 1960 அந்த எலெக்ஷனுடைய ஆக்டில் சட்டத்தில் என்ன இருக்குன்னு கேட்டால், அந்த தரவுகளை வந்து எந்த தனிநபருக்கும் கொடுக்க வேண்டியது அவசியம் கிடையாது, தரவுகளை முழு முழு விவரங்களை தரமாட்டாங்க, அது பிரைவசியை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதே சட்டத்திலேயே வந்து அரசியல் கட்சிகளை கொடுக்கலாம்னு இருக்குது.
ம். ம்.
அறவே கொடுக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது தேர்தல் கமிஷனுக்கு. அரசியல் கட்சிகள்ங்கும் போது அவங்க தான் அது எதிர் நடவடிக்கை எடுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க.
ம்.
அவங்க பாதிக்கப்படுறவங்கள, அவங்களுக்கு வாக்களிக்கப்பட்டவர்கள் வாக்களிக்கக்கூடியவர்கள் நீக்கப்பட்டிருப்பாங்க.
ம்.
அப்போ அவங்க அதை சரிபார்க்க வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குது. அதனால் அரசியல் கட்சிகள் கேட்டாங்கன்னா அந்த பல்க் டேட்டா கொடுப்போம், தனி நபர்களுக்கு கொடுக்க மாட்டோம், இணையதளத்தில் எல்லாரும் தேடி எடுக்கிற மாதிரி போட மாட்டோம், அப்படி தான் அவங்க சொல்லலாம்.
ம். ம்.
இவங்க நீதிமன்றம் கேட்கும்போது தரமாட்டேங்கிறாங்க, கட்சிகளுக்கு கொடுக்கலாம்னு அங்கே இருக்குது.
நீதிமன்றம் அதுக்கு மிஞ்சினது.
ஆமா.
அப்போ நீதிமன்றத்தில் போய் இந்த பதிலை போட்டிருக்கிறாங்க. நீதிபதிகள் அதை எப்படி எடுத்துக்கொள்ள போகிறாங்கன்னு தெரியல.
ம்.
நீதிமன்றம் தரமாட்டேன்னு உனக்கு சொல்லவும் முடியாது.
ம்.
நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு நெசமாக நம்புனா இந்த வழக்கில் நீ ஆஜராக மாட்டேன்னு சொல்லியிருக்கணும்.
ம்.
நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டு தானே நீ மனு தாக்கல் பண்ணுற.
ஆமா.
இப்போ நீதிமன்றம் உனக்கு மேலே இருக்குங்கிற ஒத்துக்கிறியா இல்லையா?
ம்.
அப்போ நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குமா, எல்லாத்துலேயும் நம்ம அபிடவிட் போடுவாங்களாம், அவங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லுவாங்களாம். அப்போ அதிகாரம் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அப்போ நீதிமன்றத்தினுடைய அதிகாரம் தான் உச்சபட்ச அதிகாரம். அதை அந்த குடியரசு துணைத் தலைவர் கூட சொன்னார்ல, இந்த ராஜினாமா பண்ணார அந்த ஆள் கூட சொன்னார், பார்லிமெண்ட்டுக்கு மேலே கிடையாதுன்னு சொல்லி.
ஆமா. ம்.
அதை வந்து பிரதமர் உள்பட எல்லாம் நிராகரிச்சுட்டாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் மேலே தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் மேலே. அப்போ அந்த நீதிமன்றம் எல்லாத்துக்கும் மேலே இருந்து அந்த டீட்டெயிலை தாண்டி கேட்குறது பொதுமக்கள் கேட்கல, நீதிமன்றம் கேட்குது.
ம்.
நீதிமன்றம் கேட்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பொதுமக்களுக்கு கொடுக்க தேவையில்லைங்கிற அந்த அந்த பாதி விதியை வைத்துக்கொண்டு எங்களை கேட்குற ஒரு அதிகாரம் உங்களுக்கு கிடையாது, தரமாட்டோங்கிறாங்க.
ம்.
அப்போ இதை நீதிமன்றம் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. எங்களுக்கு நீ தந்து தான் ஆகணும், கட்சிகளுக்கு தரணும்னு இருக்குல்ல, கட்சிகளுக்கு கொடுண்டாவது என்ன செய்யலாம், அவங்க கேட்கலாம், கட்சிகளுக்கு கொடு.
கேட்கணும்.
அது ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் வந்து இது பிடிவாதம் பிடிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன, அவங்க 3 பேருமே bjpயுடைய ஆதரவாளர்களாக இருந்து முறையற்ற முறையில் தேர்வு செய்யப்பட்டவர்கள், நியமிக்கப்பட்டவர்கள்.
ம்.
அவங்களுக்கு மத்திய அரசுடைய ஃபுல் சப்போர்ட் இருக்கும், பார்லிமெண்ட் சப்போர்ட் இருக்கும். அந்த ஒரு தைரியத்தில் இதை பேசுகிறாங்க. பாராளுமன்றத்தில் ஒரு சப்போர்ட் இருக்காது, அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து நம்ம நீக்கிடுவாங்கன்னு ஒரு பயம் இருந்தால் இவ்வளவு திமிரா பேச மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த அந்த பணி பாதுகாப்பு அந்த தேர்தல் கமிஷனுக்கு இருக்கிறது. அந்த தேர்தல் கமிஷன், இந்த ஐடி, இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள்லாம் அந்த பாதுகாப்பு இருக்குது. அதன்படி நம்மளை ஒன்றும் நீக்க முடியாது, நம்மளை ஒன்றும் கேட்க முடியாதுங்கிற ஒரு அடிப்படையில் தான் இதை சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் நீதிமன்றம் மறுபடியும் உத்தரவு போட்டாலும் மாட்டோம்பாங்க, சட்ட மோதலுக்குள்ளே தான் கொண்டு போயிட்டு இருப்பாங்க. இதுக்கு ஒரே தீர்வு என்னன்னு கேட்டால், தேர்தல் கமிஷன் வந்து மக்களுக்கு பயப்படணும்.
ம்.
நான் என்ன வேணாலும் செய்வேன்னு நினச்சிக்கிட்டு இருக்க உனக்கு மேலே பெரிய ஆளுக்கு நாங்கள் தான், மக்கள் தான் எஜமானர்கள், எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்பதுதான் ஜனநாயகமே.
ம்.
அவன் ஜனநாயகம்னால ஜனங்களுடைய அதிகாரம் தானே.
ஆமா.
ஜனநாயகத்துக்கு அர்த்தமே என்ன? ஜனண்டா மக்கள், மக்களாட்சி, மக்கள் ஆட்சி தான் இந்த ஜனநாயகத்துக்கு அர்த்தம்.
ம்.
அப்போ மக்கள் தான் எஜமானர்கள்ங்கிற வகையில் எஜமானர்கள் திரண்டு தேர்தல் கமிஷனை முற்றுகையிடணும்.
ம்.
நீங்கள் 3 பேரும் வெளியேறுங்க, ராஜினாமா பண்ணுங்க, யார் நீக்காட்டாலும் நாங்கள் உங்களை அங்கீகரிக்கலைன்னு சொல்லி அது வந்து கிடுகிடுக்கும் வகையில் ஒரு போராட்டம் பண்ணினால் மாத்திரம்தான் அவர்களுக்கு பயம் வரும்.
ம்.
கண்டிப்பாக ரிசைன் பண்ண வேண்டிய, வெளியே நடமாட முடியாத அளவு கூட ஆக்குவாங்க.
ம்.
மக்கள் புரட்சி மாதிரி வந்துருச்சுன்னு சொன்னால் அவங்க பணியாற்றலாம் முடியாது, எந்த ஒரு அலுவலகமும் திறக்க முடியாது, எந்த ஒரு பணியும் உங்களை செய்ய முடியாத அளவுக்கு ஆக்க முடியும்.
ம்.
அப்போ நீங்கள் எங்களுடைய வாக்குரிமையே நீங்கள் பறிப்பீங்க என்று சொன்னால் அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோங்கிற அளவில் வரணும்.
ம்.
அது வரணுமா இருந்தால் மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு இன்னும் வரல.
கட்சிகள்கிட்ட இப்போ தான் லேச லேசாக வந்திருக்கே தவிர பெரிய அளவில் மக்கள்கிட்ட இது நம்மளை பாதிக்க அவன் வாக்காளர் ஆயிட்டான்ல.
ஆமா.
அந்த 8 கோடி பேரில் 7 கோடியே 40 லட்சம் பேர் வாக்காளர் ஆயிட்டான்.
மத்த பேர்
அவனுக்கு இது பாதிப்பை தெரியாது, பாதிக்கப்பட்டவனுக்கு மட்டும்தான் அது வந்து தெரியுது.
கடந்து போயிடுவான்.
இது நாளைக்கு எனக்கும் வரும் உனக்கு வரும்னு அவன் உணரணும். அப்படி உணர வைத்தால் அது மக்கள் புரட்சியாக கண்டிப்பாக வெடிக்கும். கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இவங்க வந்து இவங்க அதுக்கு மக்கள் மன்றத்தில் பதில் சொல்கிற ஒரு நிலைமை ஏற்படுங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னு கேட்டால் சேர்க்கிறது.
சேர்க்கிறது.
நீ வந்து வெளிநாட்டுக்காரன் வந்துட்டான் அதுக்காக நீக்கிறோன்னு சொல்கிறான். அதில் வேடிக்கை பாருங்க, நீக்கிறதுல வந்து ஆதார் அட்டையெல்லாம் எடுக்க மாட்டேங்கிறான். ஆதார் அட்டையில் வந்து ஆதார் அட்டை கொடுத்தது இவன் தான் கொடுத்தான், அரசாங்கம் தானே கொடுத்தான். ஆதார் அட்டை எவ்வளோ வலியுறுத்தினா எல்லாத்துலேயும் சேரு சேருண்டான்.
ஆமா.
பேங்க் அக்கௌண்ட்டில் சேரு, அதில் சேரு, இதில் சேரு, எதாக இருந்தாலும் ஆதார் அட்டை இணைத்து விட்டீர்களா அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயும் ஆதார் அட்டை இணைச்சி அந்த ஆதார் அட்டை கூட எப்படி கொடுத்தாங்கன்னா வெளிநாட்டுக்காரன்லாம் வந்து சேர்க்குறவங்களாம் கொடுக்கல. அவ்வளவுக்கு கண் ரேகை வரைக்கும் ஸ்கேன் பண்ணி எடுத்து விரல் ரேகை வரைக்கும்.
எடுத்தாங்க,
அப்படி எடுக்கும்போது ஒன்று என் இடத்துல நீங்கள் போய் நிற்க முடியாதுல்ல, அதுக்கு முன்னொருத்தன் போய் வாங்க முடியாதுல்ல.
கண்டிப்பா.
அப்போ அந்த டிஜிட்டல் முறையில் அதை வந்து நவீனப்படுத்தி ஒருத்தனுடைய ஆதாரம் இன்னொருத்தன் எடுக்க முடியாதுங்கிற அளவுக்கு முறையில் தயாரிக்கப்பட்ட கார்டு. அதில் மீறி இந்த செஞ்சவனுடைய தவறினால் சிலர் வந்திருக்கலாம். அந்த அந்த கண் ரேகை எடுக்கும் பொழுது வேணும்னு அந்த ரேகையை பதிவாத மாதிரி ஏதாவது செஞ்சு அந்த தொழில்நுட்பத்தில் உள்ளமே ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தால் ஒரு சின்ன அளவில் ஒரு கோடியில் ஒன்றுங்கிற ஒரு கணக்கில் ஒரு சின்ன மிஸ்டேக்குகள் இருக்கலாமே தவிர மொத்தமாக நிராகரிக்கிற ஒரு விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆவணத்தை கொண்டாந்து காட்டுனா உன்னை ஏற்றுக்கிற மாட்டேன்டா, அது என்ன அர்த்தம்? அப்போ வந்து ஆதார் அட்டை கொண்டு வந்தவர்களையும் நீக்கிற அளவில் உறுதியாக இருந்தார்களே ஆனால் இவர்கள் விரும்பியவர்களை நீக்குவார்கள், விரும்பியவர்களை சேர்ப்பார்கள் என்று தெரிகிறது. அது மாத்திரம் இல்லாமல் அந்த ஃபார்முகளை எல்லாம் வைத்து கொண்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு அந்த தேர்தல் கமிஷன் அலுவலகத்தை, மாநில தலைமை அலுவலகத்தில் ஒரு யூடியூபர் போய் என்ன செய்கிறாரு, கவர் பண்ணுறாரு ரகசியமாக. அதில் வந்து டேபிள் டேபிளாக அந்த ஃபார்ம் இருக்குது.
ஃபார்ம்
அந்த ஃபார்மை வந்து இஸ்மாயில்னு ஃபார்ம் இருக்குன்னு வைங்களேன், இஸ்மாயில்னு அந்த அதிகாரி கையெழுத்து போடுறாரு. இஸ்மாயில்கிட்ட போய் அவன் ஃபுல்லப் பண்ணி கொண்டாந்து திறந்து இவர் அப்ரூவல் பண்ணுற கையெழுத்து தான் போடணும்.
அவன் தான் கொடுக்கணும்.
இவர் இஸ்மாயிலாவே கையெழுத்து போடுறாரு. அதை ஜூம் பண்ணி காட்டுறாங்க யூடியூப்பில் போய் எடுத்து இந்த மாதிரி பண்ணுறான் பாருங்க. அப்போ அந்த அதிகாரி முஸ்லீம் அதிகாரி, இந்த அதிகாரி முஸ்லீம் கையெழுத்து போடுறான். அப்போ நீ வந்து கையெழுத்தை தான் போடுற, நீ நாங்கள் அப்ரூவல் பண்ணி போடுறோன்னு சொல்ல இயலாது. அப்போ இந்த வீடியோ எடுத்து நிறைய ஆவணங்களோடு அவங்க பரப்பி விட்டாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு முறைகேடு நடந்திருக்கும் பொழுது அப்போ இவங்க வேணுங்கிற ஆட்களை சேர்க்குறாங்க. இவங்க சைன் போட்ட ஆட்கள் எல்லாம் பரிசீலனை தேவையில்லை, நம்ம வந்து bjp ஆட்க, அதாவது அப்படி நமக்கு ஓட்டு போடுற பகுதியை சேர்ந்தவங்க அப்படின்னு யாரையெல்லாம் கருதுறாங்களோ அவங்களுக்கு எந்த வெரிஃபிகேஷன் கிடையாது.
அவங்களுக்குலாம் சைன்.
வாக்காளர் கையெழுத்து போடுறாங்க. அப்போ கையெழுத்து போடாமல் விடப்பட்ட ஆட்கள்லாம் யாருன்னு கேட்டால் சேர்க்காத ஆட்கள். அப்போ யாரை சேர்க்கலைன்னு கேட்டால் இவன் யாருக்கு கையெழுத்து போடலையோ அவனை சேர்க்கலை.
இவன் யார் கையெழுத்து போடுறான்னு சேர்க்குறான்.
ம்.
இதுதான் சேர்க்குற முறையா? அப்போ இந்த 60 லட்சம் பேர் இந்த மாதிரி தான் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. தேர்தல் அதிகாரிகள் அவர்களாக விரும்பி சிலரை சேர்க்கிறார்கள், அவர்களாக விரும்பி சிலரை சேர்க்காம இருக்கிறாங்க.
ம்.
இப்படி ஒரு ஜனநாயகத்துக்கு வந்தது கிடையாது. அது போக இந்த நீக்கப்பட்ட 60 லட்சம் பேரில் பல லட்சம் பேர் வந்து 4-5 தேர்தலை வாக்களிச்சவங்க.
ம்.
இது ஃபஸ்ட்டு உள்ளவங்களுக்கு அந்த கொஸ்டின் பண்ணலாம்.
ம்.
நீ நேத்தான் வந்திருக்க, நீ இந்தியன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லலாம். முந்தின தேர்தலில் வாக்களிச்சு இப்போ மோடி பிரதமராக இருக்கிற இதுக்கும் வாக்களிச்சிருக்கிறான்.
ம்.
என்ன இப்போ நிதிஷ்குமார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் முதல்வர், அதுக்கும் வாக்களிச்சிருக்கிறான்.
அதுக்கு வாக்களிச்சு. ம்.
அப்போ இந்த ஒரு 40 வருடங்களாக வாக்களித்தவர்களுக்கெல்லாம் ஒரு அட்டையை கொடுத்துப்புட்டு அது செல்லாதுங்கிறான்.
ம்.
நீ கொடுத்த அட்டை தான் தேர்தலுக்கு வாக்காளர் அட்டைன்னு கொடுக்குறான்ல. இந்த வாக்காளர் அட்டைங்கிறது தனியாராக கொடுத்தாங்க, தொண்டு நிறுவனத்தில் வாங்கினதா இல்லை தானே.
இல்லை,
அப்போ இவன் தான் கொடுத்தான் அந்த வாக்காளர் அட்டையை, அதையும் ஆவணமாக ஏற்றுக்கிற மாட்டேன்னு சொல்லி என்னத்தை தான் ஏற்றுக்கிறவேன்னா நாங்கள் விரும்பினா கையெழுத்து போடுவோம், விரும்பாட்டி கையெழுத்து போட மாட்டோங்கிற லெவலில் இருக்குது தேர்தல் கமிஷன். ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஒன்று இது வந்து நீக்கிற விஷயம்.
நீக்கிறது, சேர்க்கிறது.
சேர்க்கிறதுல பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் அந்த கர்நாடகாவில் தான் அவங்க சில சில ஃபார்முகளை எடுத்து அதை ஆய்வு பண்ணி என்ன செய்கிறாங்க, Rahul Gandhi சில தரவுகளை வெளியிட்டிருக்கிறார்.
ம். ம்.
அவர் வெளியிட்ட தரவுகளில் உள்ள விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு ஆள் பல பகுதிகளில் வாக்காளர் ஆகியிருக்கிறாரு, பல மாநிலங்கள் ஆகியிருக்கிறார்.
ம்.
அந்த தரவை எடுத்து காட்டுறார் அவர். ஒரு ஆள் வந்து ஒரு கர்நாடகாவை சேர்ந்த ஒரு ஆள் பெங்களூர்லையும் வாக்களிப்பார், மைசூர்லையும் அளிப்பார்.
ம்.
மைசூர் வாக்காளர் பட்டியலையும் அவர் இருப்பார், பெங்களூர் வாக்காளர் பட்டியலையும் இருப்பார்.
ம்.
அப்போ ஒரு நபர் பல பகுதிகளில் இருக்கிறார் என்கிற மாதிரியான தரவுகளை வெளியிட்டிருக்கிறார். எப்படி நீ என்ன பரிசீலனை பண்ண, ஒரு நபர் எப்படி பல இடத்துல வாக்களிக்க முடியும்? பல இடங்கள் என்பதில் பல மாநிலங்களும் வருது.
ம்.
அப்படி ஒரு விஷயம் இருக்குது. சில வாக்காளர்கள் என்ன வருதுன்னு கேட்டால், அந்த எந்த ஒரு வாக்காளராக இருந்தாலும் முகவரியில் வந்து டோர் நம்பர் இருக்கணும்.
ம்.
டோர் நம்பர் தான் முகவரி. முதல் முகவரியுடைய அர்த்தமே அதான்.
ம்.
தெரு கொண்டு போட்டால் அது முகவரி கிடையாது. 12ஆம் நம்பர்னு போட்டது தான் முகவரி. அப்போ என்ன செய்கிறான்னு கேட்டால், ஒரு ஒரு லட்சக்கணக்கான வாக்காளர்கிட்ட வந்துக்கிட்டு door number 0, door number 0 போட்டு டோர் நம்பர் போடுறான்.
0. ம். ஆமா.
0 இப்ராஹிம் ஷா தெரு. அப்போ எந்த தெருவில் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிப்பான்?
ம்.
இதை போய் எவனுக்கு செக் பண்ண முடியும்? அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இந்த தெருவில் ஒரு 500 பேர் நம்ம சேர்த்து விடுவோம், சேர்த்து விட்டு நம்ம வேண்டிய ஆளாக கொடுத்து விடுவோம்னு கொடுத்துட்றது.
ம். ம்.
இதெல்லாம் எப்போ நமக்கு பாதிக்கும்னு கேட்டால், ஒரே நாளில் தேர்தல் நடத்தினா அவங்களுக்கு உதவாது.
ம்.
பல நாளில் நடத்தினாலும் உதவும்.
ம். 5 கட்டம்.
5 கட்டம்னு நடத்துகிற, அதுதான் வேணும்னு பிரிக்கிறாங்க. 5 கட்டம் 7 கட்டம்லாம் போடுவாங்க.
ஆமா ஆமா.
எதுக்குன்னா இவனை 7 இடத்துல வாக்களிக்க வைக்கணும்.
ம்.
ஒரே தேர்தல்னா அப்படி வைக்க முடியாது. ஒரு மாநிலம் முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல் என்று வரும்போது மாத்திரம்தான் இது அவங்களுக்கு உதவாது. 5 கட்டம் 6 கட்டம் 7 கட்டம்னு சொன்னாங்கன்னா 7 கட்டத்துக்கும் 7 இடத்துக்கும் போவான்.
ம்.
இன்னைக்கு இங்கே வாக்களிப்பான், நாளைக்கு அங்கே வாக்களிப்பான், நாளைக்கு அங்கே வாக்களிப்பான். அதுக்கு ஆதார அட்டை வச்சிருப்பான்.
ம்.
அப்போ என்ன, நீங்கள் வாக்காளர்கிட்ட கொடுத்துட்டீங்க, வாக்காளர்னு அவன் இருக்கிறான். அவன் மையை வச்செல்லாம் முடிவு செய்ய முடியாது. ஏன்னு கேட்டால் அவன் எனக்கு வாக்காளர் லிஸ்ட்டு நான் உனக்கு வாக்களிச்ச நான் பூத்தில் நான் இருக்கேன்லடா, உன் பூத்தில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன்னா அப்படின்னு அவன் ஆர்குமெண்ட் பண்ணுவான்.
ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், ஒரு ஆளை பல இடத்துல ஒரு முறைகேடு அப்படி, டோர் நம்பர் அது மாதிரி அப்படி.
ம்.
அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு அட்ரஸை சொல்கிறாங்க, அது முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஒரு அட்ரஸில் வந்து சின்ன ஒரு வீடு, அதில் அந்த அட்ரஸுக்கு 80 பேர் போட்டிருக்கிறான்.
ம்.
அந்த உள்ள போய் பார்த்தா அது வந்து ஒரே ஒரு மனிதன் தான் இருக்கிறான். அங்கே ஒரு ஆள் தான் அங்கே வசிக்கிறார்.
ம்.
ஒரு ஆள் மட்டும் சிங்கிளாக வசிக்கக்கூடிய ஒரு வீட்டில் 80 பேர் அவனுக்கு அதை அட்ரஸ் ஆக்கியிருக்கிறாங்க. அவன் 80 யாராக இருப்பான்? bjpக்கு வாக்களிக்கிறவனாக தான் இருப்பான்.
ம்.
அந்த சந்தேகம் பரவாயில்ல வருது. அந்த மாதிரியான தரவுகள்லாம் நிறைய வெளியிட்டிருக்கிறார். இவ்வளவு தரவுகளுக்கு மத்தியில் ஒரே ஒரு தரவுக்கு தான் தேர்தல் கமிஷன் வந்து ஒரு மறுப்பு மாதிரி கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அதாவது ஒரு அமைச்சர் 2 இடத்துல வாக்களிச்சாருன்னு சொல்லியிருக்காருல்ல, அது வந்து அது தப்பு, அது 2 இடத்துல வாக்களிக்கலை, அவங்க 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 வெளியிட்ட அந்த தரவு தேர்தல் கமிஷனில் கொடுத்த தரவு இல்லை, அவங்க வேற எங்கே எடுத்திருக்க, நாங்கள் கொடுத்த தரவு கிடையாதுன்னு மறுத்துருக்குறாங்க.
ஆமா. ம். தவறான. ம். ம்.
அதுக்கு இன்னும் இவங்க பதில் சொல்லலை, எங்கே இருந்து எடுத்தாங்க என்ன மாதிரி எடுத்தாங்கன்னு சொல்லலை. இந்த ஒன்றுக்கு தான் அவன் பதில் சொன்னானே தவிர இந்த ஒரு இடத்துல 80 பேருக்கு பதில் சொன்னானா சொல்லலை.
இல்ல.
ஒரு ஆள் பல மாநிலங்களில் போய் இருக்கிறாங்க, வாக்காளராக இருக்கிறாங்கன்ற அதுக்கு பதில் சொன்னானா அதுக்கு சொல்லலை. 0 போட்டிருக்கான் அட்ரஸ், அதுக்கு பதில் சொன்னானா சொல்லலை.
ம்.
ஒன்றுக்கு நேற்று பதில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒன்றுக்கு மட்டும் ஒரு அமைச்சரை பற்றி சொல்கிறார்கள், ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க.
ஆமா.
அந்த அமைச்சர் வந்து 2 இடத்துல வாக்களித்ததாக சொல்வது தப்பு, நாங்கள் கொடுக்கல அந்த ஆவணம், அவர் எங்கே எடுத்தாருன்னு தெரியலைன்ற மாதிரி இவ்வளவு குற்றச்சாட்டுக்கு ஒன்றுக்கு மட்டும் பதில் சொல்லியிருக்கிறான்.
ம்.
பதில் சொன்னோன்னு காட்டுறதுக்காக வேண்டி அது கூட இவங்க அதுக்குரிய ஆதாரத்தை வெளியிட்டாங்கன்னா அது இல்லாமல் போயிடும்.
ம். அது இல்லாம.
அப்படி இல்லாமல் அது தவறாக இருந்தால் மற்றதுக்கெல்லாம் பதில் வேணும்ல.
ம்.
அது ராகுல் சொன்ன தப்பாக இருக்கட்டும், 100 விஷயத்தை சொல்லும்போது 2 தப்பு வரலாம், 98 கரெக்டாக இருக்குதுல்ல.
ம்.
அதுக்கு உள்ள முறைப்படி பார்த்தா அந்த தேர்தல் கமிஷனை கலைக்கத்தானே வேணும்.
ம்.
அதான் விஷயம்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்துள்ளதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.